இலகும் துடி நேரிடையார் விழிகூர் றழகம் பெனவே யறிவா தழிகோ கலகந் தரிசூர் கதறப் பொருதேழ் உலகம் புகழ்பெற் றிடுமோ தயனே. இந்த பாட்டு ஃபஸ்ட்டு எதுக்கு, என்ன சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த பாட்டு எதுக்குன்னா, நீங்கள் புகழ் பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் புகழ் பெறணுமா, உங்கள் சொந்தக்காரங்க நடுவில் புகழ் பெறணுமா, இல்லை உலகத்துக்கு புகழ் பெறணுமா, இல்லை உங்கள் பணியிடங்களுக்கு புகழ் பெறணுமா? நீங்கள் புகழ் பெறணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பாட்டை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமா, இல்லை ஒரு தடவை முருகனை நினச்சி சந்தோஷமாக, அப்பா முருகா எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, தயவுசெய்து செய்ப்பா அப்படின்னு சொல்லி செஞ்சிங்க. இந்த பாட்டை ஒரு படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல புகழோட வாழலாம் அப்படின்றது இந்த பாட்டில் சொல்கிறாங்க. இந்த பாட்டு வந்து நீங்கள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க எப்படி எப்படி இருந்தாலும் நான் நல்லவனாக இருந்தால் புகழோட வாழ்வேனே, இதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எப்படி நீங்கள் சுற்றினாலும் அந்த கர்ம வினைன்னு நம்ம ஒன்று வருது பார்த்தீங்களா? நம்ம போன ஜென்மத்தை ஏதோ பண்ணிவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்மத்தில் வந்து நமக்குன்னு ஒருத்தன் வந்து வீட்டு பக்கத்தில் வருவான், இல்லைன்னா வந்து ஆஃபீஸில் ஒருத்தன் வருவான். நம்ம வந்து அவங்க மேலே கோவப்படக்கூடாது. அவன் வந்து நம்மளை வந்து ஏதாவது கலகம் மூட்டி நம்மளோட பேரை கெடுக்கணுன்னே ஒருத்தர் இருப்பார், சரிங்களா? அது வந்து அவரோட தப்பானா சத்தியமாக அவரோட தப்பு கிடையாது. நாம் போன ஜென்மத்தில் ஏதோ பண்ண கர்ம வினை தான் அவரோட உருவத்தில் வந்து இப்போ நம்மளை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. தயவுசெய்து அவரை வெறுக்காதீங்க. அவர் உங்களை நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தினா திருப்பி அவமானப்படுத்தாதீங்க. ஏதாவது பேசினா அமைதியாக இருந்துங்க. ஏன்னா நம்ம புரிதல் வேணும், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துருங்க, புரிதல் வேணும். அவன் என்ன சொன்னாலும் அவனோட தப்பு கிடையாது, அவங்களோ அந்த பெண்ணோடையோ ஆணோட தப்போ சத்தியமாக கிடையாது. நாம் போன ஜென்மத்தில் செஞ்சது தான் அப்படி உருவெடுத்து வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை கரைக்கணும், நாமளும் நல்ல பேர் எடுக்கணும்னா ஒன்று அமைதியாக என்ன நினைக்கிறீங்க அதனால் வாயை கெட்டியமாக மூடிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. இந்த பாட்டை படிச்சுட்டே வாங்க. உங்களுடைய பேருக்கோ புகழுக்கோ யாராவது தப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை நீங்கள் ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க ஆனால் அதை வந்து இன்னொருத்தவங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நீங்கள் சூப்பராக உங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க, ஆனால் வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு சின்னது தான் பண்ணியிருப்பாரு, உங்களுடைய நல்ல பேரெல்லாம் அவர் தட்டிட்டு போயிடுவார். பாஸ் என்ன பண்ணுவார், உங்களை கண்டுக்கவே மாட்டார். இன்னொருத்தரை வந்து அந்த சின்னதாக செஞ்சவரை பெருசாக பேசி நீங்கள் ஒன்றுமே பண்ணலன்ற மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இந்த சூழ்நிலையிலேருந்து தான் தப்பிக்க, நம்மளுக்கு தேடி வந்த புகழ் நம்மளை அடைய, நம்ம செஞ்ச வேலைக்கு நம்ம புகழ் பெற, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து முருகனை பிடிச்சாதான் உண்டு. முருகனால் என்ன பண்ண முடியும்னா விதியை மாற்ற வல்லவர் முருகன். அப்போ விதியவே மாற்ற வல்லவர்னா நம்ம கர்மாவையும் கரைக்கக்கூடிய தெய்வம் முருகன். அதனால முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. இந்த பாட்டை படிங்க. உங்களுக்கு நீங்கள் செய்த உழைப்புக்கு ஏற்ற புகழை சுவாமி இதில் தருவார். தெரிஞ்சுக்கங்க, படிங்க. மிக்க நன்றி.